ஏழு காரியங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த ஏழு காரியங்களை நீங்கள் செய்யும்போது கர்த்தருடைய வருகையில் பிரவேசிப்பது எளிது. முதலாவதாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சிருக்கிறாருங்கிற நிச்சயம் இருக்கணும். இல்லைங்க, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்டின், தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின், நாங்கள் ஊழியக்கார பரம்பரை, நீங்கள் யார் வேணால் இருந்துக்கோங்க. ஆனால் வசனம் சொல்லுது, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். பிறந்த அத்தனை பேருக்கும் என்ன வேணும்? ரட்சிப்பு வேணும். பாவத்தை அறிக்கை செய்து பாவம் மன்னிக்கப்பட்டதுக்கான நிச்சயம். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். ஞானஸ்நானம் எடுக்காமல் வருகையில் பிரவேசிக்கவே முடியாது. குழந்தைகள் எடுத்துட்டோம், நாங்கள் வந்துட்டு திருப்பி ஞானஸ்நானம் எடுக்கணுமா? ஒரே ஞானஸ்நானம் தானே. குழந்தைகள் எடுக்கிறதுக்கு பேர் ஞானஸ்நானமே கிடையாது. ஏன்னா வசனம் சொல்லுது, ஞானம் வந்த பிறகு தான் என்ன எடுக்கணும்? ஸ்நானம் எடுக்க. எப்போ ஞானம் வரும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின். எப்போ கர்த்தருக்கு பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ எப்போ ஞானஸ்நானம் எடுக்கணும்? தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து பாவத்தை அறிக்கை செய்து நம்ம என்ன செய்யணும்? பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல். அந்த ஞானஸ்நானத்தை நீங்கள் எடுக்கணும். எடுத்திருக்கிறீங்களா? இல்லைனா அதை கண்டிப்பாக எடுக்கணும். எடுக்காவிட்டால் வருகையில் போக முடியாது. மூணாவது, எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடையாது, அந்நிய பாஷை கிடையாது, இப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர். அவர்தான் உங்களை மீட்புக்கான முத்திரை. அவர் இருந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும்? போக முடியும். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் சபையில் நடக்கிற அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் என்ன செய்கிறாரு? நிரப்புகிறார். நாலாவது ரொம்ப முக்கியம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் சொல்லுது, மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். வேறுபாடு உள்ள வாழ்க்கை. உலகத்துக்கும் உங்களுக்கு என்ன இருக்கணும்? ஒரு வேறுபாடு, வித்தியாசம் இருக்கணும். நீங்கள் அந்த வேறுபாடு உள்ள வாழ்க்கை வாழாமல் உலகத்துக்கு ஒத்த வேஷம். சிலர்லாம் சபைக்குள்ளே ஓகே, வெளியே போனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதில் வேற ஒரு பெருமையாக வேற சொல்லுவாங்க. எல்லாரும் என்னுடைய ஆஃபீஸில் குடிக்க போனாங்க, நானும் போனேன், ஆனால் நான் குடிக்கவே இல்லை, கொக்கோ கோலா தான் குடித்தேன். பெருமை அதில் வேறு. சிலர் சொல்லுவாங்க, எல்லாரும் உட்காந்து தண்ணி அடித்தாங்க, நான் மட்டும் கொக்கோ கோலா குடிச்சிட்டு வந்தேன் தெரியுமா அப்படிம்பாங்க. அப்போது நீங்கள் அப்படி கொக்கோ கோலா குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது, எல்லாரும் தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்? அங்கே எட்டு பாவிகளும் ஒரு பரிசுத்தவனும் உட்காந்துருக்கிறாருன்னா தெரியும். அப்படியே கண்டுபிடிப்பாங்க. அங்கே பாருங்கள், ஒருத்தர் மேல் மாத்திரம் வானத்திலிருந்து வெளிச்சம் விழுகிறது, அவர் நீதிமானாக இருப்பாரோ அப்படியே நினைப்பாங்க. அந்த பத்து பாவியில் ஒரு படுபாவி உட்காந்துருக்கான் பாருங்கம்மா, நம்மளை பார்த்து. நம்மளையும் சேர்த்து பாவியார் தானே பார்க்க போகிறான். என்னன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஆஃபீஸ்லேயோ காலேஜ்லேயோ அந்த ஸ்கூல்லையோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் தான் நம்மளை என்ன செய்வாங்க? மதிப்பாங்க. இல்லைன்னா என்ன செய்யாது, உலகம் நம்மளை மதிக்காது. நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் தான் அவங்க மதிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தீங்கன்னா பரலோகம் உங்களை மதிக்காது. இப்போ பரலோகம் மதிக்கணுமா, அவங்க மதிக்கணுமா? அவன் ஒரு ரெண்டு வருஷம் கூட வருவான், மூணு வருஷம் கூட வருவான், வராமல் கூட போவான். ஆனால் அவங்க கூடவே வர போறவர் இயேசு கிறிஸ்து தான்.